இந்த டோர்னமெண்ட்டை first ball decider match Kulavaipatti versus Vadugapatti G B C C. First first one ஸ்டாம்ப்லேயே போட்டு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு wicket miss பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன்.
Well ball, clean ball அப்படின்ற முறையில புலியூர்.
அதை தெளிவாக விக்கெட்டாக மாற்றிருக்காங்க. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் கேகே குயிக்காக டெலிவரி, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல.
வெல் பால், விக்கெட் வந்து ஒரு dot ball.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க Edwin. Third one ஒரு பெரிய ஷாட்டுக்கான try.
Well ball, one more dot ball.
Again ஒரு டாட் பால். கன்ஸ்டியூட்டாக ரெண்டு டாட் பால்.
Okay Edwin, நான் பார்த்துக்கிறேன்.
முதல் மூணு பந்தில் எந்த ரனையும் விட்டு கொடுக்காம போட்டுக்கிட்டு இருக்காரு.
போங்க.
Next one up to yorker கவர்ஸில் தெரிச்சு போகுது.
Well ball, up to delivery. அதையும் கரெக்டா கேப்ல மிரட்டிட்டாரா இல்லையா?
பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
பவுண்டரி. சோ முதல் பவுண்டரி வருது இங்க கே கே பேட்ல இருந்து வடுகப்பட்டி.
ஃபர்ஸ்ட் ரன் எங்கள் பவுண்ட்ரியில் கொண்டு வந்திருக்காரு கே கே பேட்டில் இருந்து. ஃபிஃப்த் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. Chance for into the committee கொட்டகைன்னு பார்த்தா எஸ் போயிருக்குங்க ஆறு.
shot ஸ்லாட்டில் இருந்த பந்து ஆறு. லவ்லி ஷாட். ஹைட் போனதுக்கு அப்படியே பேட் அழுத்தம் வெளில விட்டுச்சுன்னு சொல்லலாம்.
ஒரு பவுண்டரியை தொடர்ந்து ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் கே கே. கடைசி ரெண்டு பால்ல பத்து ரன்னை கொண்டு வந்திருக்காரு.
ஒரு நாளை தொடர்ந்து ஒரு ஆறு விக்கெட்டோட ஸ்டார்ட்.
லாஸ்ட் ஒன் மோர் திருப்பி விட்டுருக்காரு.
ஷாட்டுங்க குறுக்க கொடுத்துருக்காரு.
சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா அங்கே தீபக் நல்லா டேக்கானுங்க.
ஹைட் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா. லவ்லி டேக்கன்.
சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
அந்த பக்கம் பேட்டை குறுக்க கொடுத்தீங்கன்னா காத்துக்கு திருப்பி உள்ளதான் கொண்டு வந்து விடும் அப்படின்றதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் நீங்க தான் கே கே.
குயிக்கராக பத்து ரன் கொண்டு வந்த பேட்ஸ்மேனை விக்கெட்டை எடுத்திருக்காரு. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி விக்கெட்டோட இங்கே முடிச்சிருக்காரு எட்வின்.
இந்த
முதல் ஓவருக்கு பத்து ரன், ரெண்டு விக்கெட்டை இழந்து.
வெயிட் வெயிட்
செகண்ட் ஓவர் மாதவன் உடச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க.
ஷார்ட் பால் மறுபடியும் கொடுத்துருக்காரு குறுக்க.
கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும். ஒன் பவுன்ஸில் clear பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன்.
One bounce, two bounce, boundary. போகல, போயிடுச்சு.
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
முதல் பவுண்டரி இந்த ஓவர்ல ரொம்ப ரொம்ப short ball.
Second one again உடச்சு போட்ட பால் அதே திசைக்கு போயிருக்காரு.
Again full shot. இந்த முறை பாலுக்கு வர முடியுமா?
ஆனால் ஃபீல்டர் தீபக் எக்ஸலண்ட் டேக்கான், சூப்பர் கேட்சை பிடிச்சிருக்காரு தீபக்.
லவ்லி டேக்கன்ங்க. One more good catch Deepak. One more running catch.
அவர் பிடிக்கிற ரெண்டாவது Catch, மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் வடுகப்பட்டி ஜிபிசிசி.
ஒவ்வொரு கேட்சும் நீங்க பிடிக்க பிடிக்க அவங்களுக்கு பிரஷர் ஏறிக்கிட்டே போகும். மெனக்கடல் தெரியும்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பார்ட்டி தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
பிளே
டிஃபென்ஸ் மைண்ட் செட் குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன் சோரன்.
டீசெண்டா ஒரு defence, single only.
Next one குயிக்காக டெலிவரி, சரியான வேகங்க.
Well ball, நல்ல லைன், நல்ல லென்த்.
கீழே குத்துற ஒன்லேயே ஃபாஸ்ட்டாக வந்துச்சு.
கட்லா நியூ பேட்ஸ்மேனா நான் ஸ்ட்ரைக்கிங் ஸ்ட்ரைக்கிங் எண்ட்ல
குத்துனதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபேஸ். நெக்ஸ்ட் ஒன் வரட்டி சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட்டுங்க. பல்லார்னு ஒரு ஆஃப் சைடுல அங்க ஆளே இல்ல.
குவாலிட்டியான ஒரு பவுண்ட்ரி, எக்ஸ்ட்ரா கவரில் போயிருக்க ஒரு பவுண்ட்ரி.
அனாமத்தா ஒரு நாலு.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு கவர்ஸில்.
ஷாட் அகைன். மீண்டும் மாப்பிள்ளை தெரிச்சிருக்கு.
இதுவும் பவுண்ட்ரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா எட்வின் விரட்டி போய்க்கிருக்காரு.
ஆனா இந்த முறை அந்த அளவுக்கு போகாதுன்னு நினைக்கிறேன்.
பவுண்ட்ரி போகடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நல்ல ஒரு ஃபீல்டிங் எட்வின்.
இது வரைக்கும் ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க.
குவைத்துக்கு அவர் போல நீங்க தான் அமுச்சு வச்சிட்டீங்கன்னு கமெண்ட்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க, மூணு விக்கெட்டை இழந்து.
யோ பீர்
கபடி டீமுக்காக தொடர்பட Kulaipatti Mani first ball support பண்ணி போனார். லோ கேப்டா வந்திருக்கு. குயிக்காக டெலிவரி டாட் பாலாக மாற்றிருக்காரு. செகண்ட் ஒன் ஸ்டம்ப்லேயே வந்து பட்டிருக்குங்க.
வெல் பால், விக்கெட்.
மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன். விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே.
நல்லா ஆடிக்கிட்டு இருந்து
நியூ பேட்ஸ்மேனா Santhosh on strike. Defence mind set தட்டி விட்டு ஒன்று ஓடிடுறாங்களா, அந்த எண்ணில் அடிச்சு பார்க்குறாங்களான்னு பார்த்தா நல்லா பேக்கப் போகிறேன். நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் நல்லா போட்டிருக்காரு.
Well played.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? கார்த்தி புயல் வேகத்தில் விரட்டி வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு run.
Single again.
Next one extra bounce dot பாலை கன்வெர்ட் பண்ணியிருக்காரு எங்கள் மணி.
One more dot ball.
Last one more வர விட்டு அடித்தார்.
ஷாட்டுங்க.
சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கவே.
பால வர விட்டு பல்லாறு ஆறு.
தாண்டி போயிடுச்சு ஆறு.
லவ்லி ஷாட்.
எக்ஸ்ட்ரா கவரில் சந்தோஷ் பேட்லேருந்து ஒரு ஆறு.
இன்னைக்கு டேல ஒரு ரைட் ஹேண்டட் பேட்ஸ்மேன்
டைமிங் கிடச்சிச்சு, அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அடுத்த ஓவர் போட எங்கள் எட்வின் ஃபர்ஸ்ட் பால் ஒரு டபுள் போயிருக்கு. செகண்ட் ஒன் அகைன் கேப்பில் தெரிஞ்சு போயிருக்கு.
low full toss தெரிச்சிருக்கு கவர்ஸ்ல boundary.
பவுண்ட்ரியா ரெண்டான்னு பார்த்தா போயிடுச்சுங்க Boundary. கவர்ஸில் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
So one more lucky boundary. இந்த முறை கட்லா பேட்ல இருந்து ஆல்ரெடி
கட்லா பேட்லேருந்து வர்ற பவுண்ட்ரி. போன பால் ஒரு லெக் பை சிங்கிள். நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட் ஸ்லாட்டில் இருந்த பந்து.
இதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா கவரில் அடித்த பேட்ஸ்மேன் இந்த மாதிரி நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
ஏய் ஆட்டுக்குட்டி தள்ளுங்கப்பா வெளியே.
சூப்பரான ஒரு சிக்ஸு.
சாரி, சந்தோஷ் பேட்ல இருந்து வர்ற முதல் ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை.
ஷாட்டுங்க.
ஃபீல்டருக்கு பக்கத்தில் பாஸாக போணுச்சு, அதன் காரணமாக பிடிக்க முடியல.
பலார் அடைஞ்சிருக்காரு. சுவிட்ச் ஹிட்ல கிழிச்சுக்கிட்டு போச்சு காத்த. ஒரு புல்லட் ஷாட் ஃப்ரம் சந்தோஷ் பேட்ல இருந்து அன்ஸ்டாப்பபிள் அடிச்சுக்கிட்டு இருக்காரு இங்க சிறுவன்.
பவுண்ட்ரி போயிருக்கு. ரெண்டு சிக்ஸை தொடர்ந்து ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சந்தோஷ். நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு.
ஓ வெல் பால் லோட்டஸா கன்வெர்ட் பண்ணி
தெளிவாக பேட்டில் பவர் கொடுக்கல, கேப்பில் ப்ளேஸ் பண்ண மைண்ட் செட் போட்டு ரெண்டும் ஓட்டாங்க. சூப்பர் ரன்னிங்.
நல்ல ஃபீல்டிங், நல்ல த்ரோ, நல்ல ரன்னிங் இந்த பிச் கேக்கு.
என்ன நினச்சாரோ அதை தெளிவாக இங்கே எக்ஸிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். Vadugapatti ஜிபிசிசி ரெண்டு ரன்.
Super running. இத்துடன் இந்த ஓவர் முற்று பன்னெண்டு ரன் எடுத்து தெளிவா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு, பன்னெண்டு ரன் ரேட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
நாலு விக்கெட் லூஸ் பண்ணியிருந்தாலும் வடுகப்பட்டி ஜிபிசிசி அடுத்தடுத்து பேட்ஸ்மேன்ஸா
கடைசி ரெண்டு ஓவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
லவ்லி ஷாட். ஒரு கட் ஷாட் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். அங்கே ஃபீல்டரே இல்லை.
Chance for boundary. Yes, unstoppable boundary.
S, ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரியோட இந்த ஓவரையும் பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணுறாரு கட்லா.
நின்னு பார்க்கலாம். சோ முதல் பந்திலேயே பவுண்டரியோட வார்ம் welcome பண்றாரு மணிய.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இது நின்று பார்க்கலாம்.
ஷாட்டுங்க.
கண்டிப்பாக இது கிளியர் பண்ணும்.
அகைன் கவர்ஸ்ல lovely shot. One bounce boundary.
boundary போயிருக்குங்க. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி, ரெண்டு பவுண்ட்ரியுமே கட்லா பேட்டில் இருந்து தான் வந்திருக்கு.
ஹரி ஒரு ஹெட்செட்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
வெல் பிளே.
அங்கே கார்த்தி கார்த்தி விரட்டி வந்திருக்காரு.
டபுள் டெலிவரிக்கான மரியாதை. கீழே தள்ளிட்டு போயிட்டாரு.
நல்லா ஸ்டாப் போடுறேன். ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். பேட்டில் பட்டு வந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாங்க.
டிராப்டுன்னு நினைக்கிறேன். சவுண்ட் கேட்ட மாதிரி இருந்துச்சு.
கிட்டத்தட்ட இந்த ரெண்டு பேட்ஸ்மேனுமே நாற்பத்தி மூணு ரன்னு கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்க.
One more life for Santhosh.
Life கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே.
Unstoppable
next one மிக இந்த சம்பளம் அடிச்சிருக்காரு.
ஷாட்டுங்க.
சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
வான் உயர சென்ற பந்து வர முடியாதுன்னு நினைக்கிறேன் யாரும் பாலுக்கு. ஐயோ பாலுக்கு வந்துட்டாருங்க.
விரட்டி ஆல்மோஸ்ட் போயிருந்தாலுமே கேட்சை பிடிக்க முடியல.
ஆல்மோஸ்ட் கையில பட்டு விழுந்திருக்கு.
நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர். ரெண்டு ரன்.
ரெண்டு ரன் ஓடி எடுத்து
லாஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஹைட் போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகல.
அந்த அளவு டிஸ்டன்ஸ் ஆகலை.
கட் அண்ட் போலுக்கான வாய்ப்பு இந்த முறை மணி.
நல்லா டேக்கணுங்க. ஸோ பார்ட்னர்ஷிப்பை இங்கே உடச்சி கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம் மணி. பட் அவங்களுக்கு தேவையான என்ன ரெண்டு பேட்ஸ்மேனும் கிட்டத்தட்ட ஒரு safest June இந்த ஓவருக்கு கம்பேர் பண்ணும்போது இருக்காங்க.
இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. At the end of two over the score is fifty nine.
அஞ்சு over வரைக்கும்.
மீதம் இருக்கும் நிலையில் கார்த்தி நியூ பேட்ஸ்மேனா
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது. லாஸ்ட் ஓவர் போட இங்கே தங்கராஜ் ஸ்ட்ரைக்கில் கட்டலாம். ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஹைட்டா போயிருக்கு வானத்துக்கு.
ஹைட்டு போயிருக்கு.
வானத்தை முத்தமிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறது.
டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா
நடுவுல விழுகும்னு நினைக்கிறேன்.
நல்ல எஃபர்ட்டுங்க.
ஐயோ இந்த கேட்சையும் பிடிச்சிருந்தீங்கன்னா நீ மனுஷனே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
சரியான ட்ரை. ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
இந்த கேட்சையாவது விட்ட.
எங்கேருந்து வந்தார்? சூப்பரான ட்ரை.
Second one low full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு.
Good shot. Covers ரீஜியன்ல ரெண்டு அழுத்துவாங்கன்னு நினைக்கிறேன், ரெண்டு அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கேப்பில் போயிருக்கு. பவுண்ட்ரி போகலைனாலும் ரெண்டு ஓடிடுவாங்க. பவுண்ட்ரியே போயிடுச்சுங்க.
நாலே அலோவ் பண்ணிட்டாங்க, எதுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கவர்ஸ்ல தெரிச்சிருக்கு.
ஓ, கட்லாவோட ரெஸ்பான்சிபிலிட்டி இங்கே தொடருது அப்படின்னே சொல்லலாம்.
ஒன் மோர் பவுண்டரி இங்க.
பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு.
Inside edge, one more drop.
life கிடைக்குதுங்க கட்லாக்கு.
Inside edge catch.
Next one support பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேரா ஃபாஸ்டா வந்துட்டு இருக்கு லாங் ஆஃப் ரீஜியன்ல.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, ஒன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு ஃபீல்டிங், சிங்கிள் ஒன்லி.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சரியா படல, மிஸ் ஹிட்.
ரெண்டு ட்ரை பண்ணி பார்க்குறாங்களா, அங்கே சரியான பாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு தீபக்.
ரெண்டு அழுத்துவாங்களான்னு பார்க்கலாம்.
டேரக்டிக்கிட்டு கொஞ்சம் தாங்க கரெக்டாக பேக்கப் வந்திருக்காரு.
நல்ல பேக்கப் பின்னாடி ரெண்டு ஓடி எடுத்திருக்காங்க.
அவர் இல்லைனா பவுண்டரிக்கான சான்ஸாக இருந்திருக்கும். ரெண்டு ரன் இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்திருக்காரு. chance for கேட்சான்னு பார்த்தா keeper நல்லா டேக்கனுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
Top edge, chance for catch, caught behind அப்படின்ற முறையில தன்னோட விக்கெட்டை லூஸ் பண்ணி முதல் இன்னிங்ஸும் இத்துடன் முடிவுக்கு வருகிறது.
விக்கெட்டோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஐம்பத்தி அறுபத்தி ஒன்பது என்பது வெற்றி இலக்கு ஃபார் குளவாய்ப்பட்டி.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அறுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற மிகப்பெரிய டார்கெட்டை எங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க குலாயப்பட்டிக்காக.
ஸோ பார்க்கலாம் லாஸ்ட் ஒன் இன்னிங்ஸ் இந்த போலுக்கு. இந்த
குலாயப்பட்டிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் Sam and Mani. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண Sathyamangalam express Kavi.
second innings இங்க ஸ்டார்ட் ஆயிருச்சு.
First over first one உடச்சுப்பட்ட ball chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே fielder கவியே போய் பிடிச்சிருக்காருங்க.
Chance for who wants it? Bowler wants it. Caught and bowl அப்படின்ற முறையில சாம் போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்சும் பெருசா ரன்ஸ் ஸ்கோர் சேர்க்காம தன்னோட விக்கெட்டை லூஸ் பண்ணி வெளியில போறாரு.
இந்த மேட்ச்லையும் பெரிய லெவலில் எந்த ரன்னையும் பதிவு பண்ணல. எங்கள் சாமோட விக்கெட் பறி போகுது. ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டோட ஒரு பாசிட்டிவ் start கொடுத்துருக்காரு Kavi.
Positive start for
One down பேட்ஸ்மேனாக எங்கள் எட்வின் டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. தேர்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே வந்தால் விக்கெட்டுக்கான ஒரு பிக் அப்பல் செக் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்த டீமும் அங்கே அம்பேர் மேலே ப்ரெஷர் போடுறாங்க. ஃபோர்த் ஒன் விலகி போய் ஆட பார்த்தாரு. அனதர் ஒன் டாட் பால் அங்கே பதிவு பண்ணியிருக்காரு கவி. ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. எக்ஸ்ட்ரா கவரில் குவாலிட்டியான ஒரு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் ரன்னை இங்கே பவுண்ட்ரியில் கொண்டு வந்திருக்காரு எட்வின்.
good shot. முதல் பவுண்டரி பதிவு.
ஃபர்ஸ்ட் ஓவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட், ஸ்டெப் அவுட் பண்ணி மிட் விக்கெட்ல ஆறு.
ஃபுல் ஷாட். அங்கே சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
லவ்லி ஷாட்டுங்க.
ஒரு பவுண்டரியை தொடர்ந்து ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே எட்வின்.
ஒரு மிகப்பெரிய பவுண்டரி ரீஜியன் கரெக்டா அடிச்சு.
முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க Kulavaipatti. Second power play over போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் பகவதி முதல் ஓவருக்கு பத்து ரன் போயிருக்கு. உடச்சு போட்ட பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
Back foot pull shot, chance for boundary.
அங்கே boundary போயிருமா? ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
நேருக்கு நேரம் ஆள் வைக்கல, மிடான் வச்சு போட்டிருந்தாரு, ரொம்ப ஷாட்டா போட்டிருந்தாரு.
கடைசி மூணு பாலாக இங்கே கியர் சேஞ்ச் பண்ணுறாங்க குளவாய்ப்பட்டி.
குறுக்க கொடுப்பாரு.
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பியிருக்காரு. தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க.
குட் ஷாட், பிச்சுக்கிட்டு போச்சு பேட்ல இருந்து.
பவர் பிளே காரணமாக அங்கே ஆளே இல்லை, ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
ஒன் மோர் பவுண்டரி சுவிட்ச் ஹிட்ல பதிவு பண்ணிருக்காரு.
தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
வெல் பால் பாடி லைன்ல போட்டு திருப்பினாரு கரெக்டா.
கட்லா பாலுக்கு போயிருக்காரு. அந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்க கண்டிப்பாக.
ஐயோ, பால மேல பண்ணிட்டாருங்க.
ஏன்னா பால் வேல்யூபிள் பேட்ஸ்மேன். அதன் காரணமாக இங்கே ரெண்டாவும் மாற்றிட்டாங்க.
What running between the wicket. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே தேர்ட்டி பிளஸ் இருப்பாங்க, முப்பது வயசுக்கு மேலையும்.
ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. ரெண்டு பேருமே சீனியர் பிளேயர் தான், பட்டு ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கு திரும்பினார், ஆனால் மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
ரொம்ப ரொம்ப ஷார்ட் பால், சுவிட்ச் ஹிட்டுக்கு நிறைய டைமிங் இருந்துச்சு.
ஒரு விக்கெட்டுக்கான ஆப்பிள் லெக் பை கொடுத்துருக்காங்க. Dot பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
Leg bye signal,
Next one up to yorker சூப்பராக போட்டிருக்காரு.
well ball, கரெக்டான இடத்துல போட்டாரு.
அங்கே ஃபீல்டர் சசி இருக்கார்.
நிதானிச்சு சுதா.
சிங்கிள்.
Next one அங்கே சான்ஸ் for கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க Parthi.
Flick chance for catch. Lovely taken. Edwin தன்னுடைய விக்கெட்டை இழக்கிறார்.
விக்கெட்டோட ரெண்டாவது ஓவரை இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு பகவதி.
எட்வின் பெஞ்சமின் இரண்டு பதினோரு ரன் ரேட்ல எடுத்துட்டு போறாங்க.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க இங்கே குளவாய்ப்பட்டி.
இல்ல மணி அண்ட் ஜெயா.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு அடிக்கணும். தேர்ட் ஓவர் பட K K first one அப்படி ஏக்கர். அங்கே கீப்பர் ஸ்டாப் பண்ணலை.
வெல் பால்
லக்கிலி பைஸ் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனாங்க.
க்ளோஸ் கீப்பிங் வச்சிருந்தாங்க. பால உடனே விரட்டவும் இல்ல.
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
சோ அதன் காரணமா லக்கி பவுண்டரி இங்க குளவாய்ப்பட்டி அணிக்கு.
இங்கே லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். பைஸில் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன்
சரி, அப்படல ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு.
கேப்பில் போதான்னு பார்த்தா ஃபீல்டர் கட்டில் கையிலே போயிருக்கு.
Straight to the fielder.
Dot ball. Third one full toss ball mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
Full பேஸ்ல ஒரு full toss, no signal from leg umpire.
நோ பாலுக்கான ஒரு Appeal பண்ணியிருக்காங்க.
What a stop, lovely stop.
சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காருங்க காலை போட்டு அங்கே.
என் கையை மட்டும் இல்லடா, என் காலு, என் தோலு, என் ஷூன்னு எல்லாமே ஃபீல்டிங் பண்ணுடா.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கட்லா விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன் தான் அலோவ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார்.
Good shot, chance for catch.
தெளிவான மீட்டரில் அங்கே fielder கேட்சுக்கு தெளிவாக நின்று பிடிச்சிருக்காரு கார்த்தி.
Lovely taken. Karthi கையில் தஞ்சம் புகுந்தது அந்த பந்து.
முக்கியமான பேட்ஸ்மேன் ஜெயாவோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஜாலியா
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே பாரதி அப் டு ஏக்கர்.
வெல் பால் கிரீஸ்ல போட்டார் தெளிவா.
சரியான இடங்க. ஸோ ஒரு பவுலருக்கு எந்த இடத்துல போடணும் அப்படின்னு நினச்சி போட்டிருப்பாங்களோ அந்த மாதிரி போட்டிருப்பாரு.
Super delivery. Dot ball
Excellent delivery. இந்த டாட் பாலோட இந்த ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காரு கே கே.
அப்படின்னு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு நாற்பது அடிக்கணும்.
அப்படின்ற நிலைமையில கவி வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். முதல் பவர் பிளே ஓவர் வெறும் பத்தே ரன் மட்டும் விட்டு கொடுத்து போட்டிருந்தாரு.
சத்தியமங்கலம் எக்ஸ்பிரஸ் கவி நாலு ஓவர் நாலாவது ஓவர் பட. இவரோட பேசுக்குமே கீப்பர் அப் டு போயிருக்காருங்க. உடம்புல பட்டிருக்கு. ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா dot ball.
கமிட்டட் ஷாட்டுங்க. எதிர்பார்த்த இடத்துல பந்து.
Second one inside எஜ்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க மணி அவரோட விக்கெட்.
ஐயோ, கிளீன் பவுல்ட் என்ற முறையில கடைசி நம்பிக்கை நட்சத்திரமும் ஆட்டம் இழந்த.
சரியான பேஸு, அதன் காரணமாக இன்சைட் எஜ் ஆயிருக்கு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா தீபக் கான்ஸ்டைக். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
Good shot.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
Back foot அடிக்கப்பட்ட பந்து. Chance for catch.
chance for Catch ஆனு பார்த்தா Sasi அலட்சியமாக கேட்சை பிடிச்சிருக்காருங்க.
Sasi wants it. Lovely taken. One more wicket is gone.
தீபக்கோட wicket முதல் பாலே இங்கே பறி போகுது.
அடுத்தடுத்த விக்கெட்டை இழக்கிறார்கள். Out.
Next நீ பேட்ஸ்மேனா எங்கள் குட்டி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போயிருக்காருங்க. நல்ல ஸ்டாப், ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. அங்கே கார்த்தி கையில் போட்டு போயிருக்கு. ரெண்டாக மாத்துறாங்களா ஃபீல்டர் விக்கி.
Misfield.
நல்லா ஸ்டாப் போகிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா சந்தோஷ் நல்ல Taken.
Leading edge. Chance for catch.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Kulavaipatti.
One more wicket is gone.
நாலு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு அடிக்கணும். போன ஓவரில் மேட்ச்சில் மொமெண்டத்தை அப்படியே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் போட்ட ரெண்டு ஓவரும் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு Sathyamangalam express Kavi. Next one சூப்பராக போட்டிருக்காருங்க. Dot ball. Second one ஃபுல் ஷாட்டுக்கான ட்ரை, ஒரு short bounce, dot ball.
Again dot ball before லென்த்ல short ball.
Next one
Chance for நடுவுல விழுகுன்னு நினைக்கிறேன்.
ஷாட்டுக்கான try. அங்கே கார்த்தி ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் பிகைன் இந்த ஸ்டம்பில் பவுண்டரிக்கான சான்ஸாக அங்கே சந்தோஷ் விரட்டி போகிறாரு.
ஸ்டம்ப் லைன்ல இருந்த பால்
ஸ்டாப் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன்.
சுத்திக்கிட்டு போயிட்டு இருக்கு பின்னாடி.
நல்லா ஸ்டாப்புங்க, போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டார்.
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க லெக் பைல.
ரெண்டு ரன். சுஜித்துக்கான ட்ரை, அங்கே சந்தோஷ் ஒரு ரன்.
அகைன் சுவிட்சுக்கான ட்ரை அகைன் ஸ்டம்ப் லைன்ல.
லாஸ்ட் ஒன் மோர், நேருக்கு நேர் போயிடுச்சு.
Well ball,
அங்கே கவி இருக்கார். ஒரு ரன்னோட stop ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
good stop, single only. Last one ball more.
Super ஓவருங்க. ரெண்டு ஓவரை எட்டே ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் கேகே. நல்ல ஓவர்.
ஓவரா?
இருக்கு முப்பத்தி ரெண்டு. கடைசி ஆறு பாலுக்கு முப்பத்தி ரெண்டு அடிக்கணும்.
Okay, no problem.
லாஸ்ட் ஓவர் போட அங்கே Vicky, VADUGAPATTY Vicky battle பட்டு வந்துச்சு.
Vignesh new bowler.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Well ball, பேட்டம்ல பாட்டம்ல உரசிட்டு போயிருக்கு.
ஆல்மோஸ்ட் இந்த மேட்ச்சில் First டீமாக ப்ரைஸை செக்யூர் பண்ண போகிறது யார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Starts with dot ball. So அஞ்சு பந்துகள்ல அஞ்சு சிக்ஸ் அடிச்சாலும் வெற்றி பெற முடியாது அப்படின்ற நிலைமையில இந்த டோர்னமெண்ட்ல ப்ரோ ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, விடுங்க.
லீகல் டெலிவரியை போட்டாலே எங்கள் மேட்சை வின் பண்ணலாம் VADUGAPATTY. செகண்ட் ஒன் தரையோட தரையாக தான் போகுது.
அப் டு பெரிய லெவல்ல விட்டு கிடையாது.
பவுண்ட்ரி போகுமா?
கவர்ஸ்ல கிழிச்சிட்டு போயிட்டு இருக்கு.
ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு.
அதை பவுண்டரியும் அலோ பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸ்டாப் பண்ணல, boundary போயிடுச்சு.
Yes, boundary.
Next one super delivery, தெளிவாக போட்டிருக்காரு.
Well ball crease லைன்ல.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அப்டியா கட் சூப்பராக போட்டிருக்காரு. பின்னாடி ஃபீல்டர் கார்த்தி வந்துட்டாரு.
ஆ
டாட் பாலை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ நன்றி நன்றி. நாளைக்கு நீங்க வாங்க.
ஒன் கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா அங்கே பகவதி விரட்டி போனார்.
நல்ல ஷாட். மீண்டும் கவர்ஸ் திசையில தெரிச்சிட்டு போய் ஒன் மோர் ஆறுதலான ஒரு நானங்கிப்பட்டி.
ஸ்டாப் பண்ணல, பவுண்ட்ரி போயிடுச்சு. ஒரு வீடு போயிருக்கு. Last one more ball, full toss ball எதிர்த்து அடிச்சிருக்காரு.
good ஷாட், லோட்டாஸா கன்வெர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி இந்த விக்கெட்டோட இந்த போல வின் பண்ணி இந்த சீமானூர் எஸ்பிசிசி அணியினால் நடத்தப்படும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு.
சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா நல்ல டேக்கன் கவி கேட்சோட சேர்த்து மேட்சையும் பிடிச்சிருக்காங்க. முதல் அணியாக அங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க ஜிபிசிசி வடுகப்பட்டி.